தமிழ் சினிமாவில் எத்தனையோ ஹீரோக்கள் இருக்காங்க. அதில் பெரும்பாலும் எல்லாருக்கும் என்ன ஒரு எண்ணம் இருக்கும்னா, தான் நடிக்கக்கூடிய படம் வந்து பக்கா கமர்ஷியலாக இருக்கணும். Dance, fight, comedy, emotional, mass, punch dialogue, villain, heroism எல்லாமே இருந்தால் தான் ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர் தியேட்டருக்கு வருவாங்க. ஒரு பெரிய க்ரௌடு வரும். நாம் வந்து மிகப்பெரிய வெற்றியின் மூலம் ஒரு பெரிய மாஸ் ஹீரோ ஆயிடுவோம் அப்படிங்கிறதா தான் இருக்கும். நிறைய பேர் அதை தான் கனவாக நோக்கி போயிட்டுருக்காங்க. ஜெயிச்சவங்களும் நிறைய பேர் அதான் பண்ணிட்டுருக்காங்க. ஆனால் ஒரு சில ஹீரோக்கள் மட்டும்தான் தான் வந்து ஒரு தரமான கதையில் நடிக்கணும், அப்படிப்பட்ட படம் தமிழ் சினிமாவின் அடுத்த உயரத்துக்கு போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதில் மிக முக்கியமான ஒருத்தர் தான், ஒரு ஹீரோ தான் நம்ம நடிகர் vidharth அவர்கள். விதார்த்தோட அந்த ஃபிலிமோகிராஃபி எடுத்து பார்த்தா தெரியும், அவருடைய படங்கள் எல்லாமே ஒன்றா வெற்றி படங்களாக இருக்கும், இல்லைன்னா தமிழ் சினிமாவின் ஒரு நல்ல படமாக இருக்கும். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஹீரோ நம்ம vidharth அவர்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஏகப்பட்ட படங்கள் சொல்லலாம். ஒரு கிடாரியின் கருணை மனு, அதுக்கப்புறம் வந்து குரங்கு பொம்மை, இன்னும் நிறையா படங்கள் சொல்லலாம். குற்றமே தண்டனை, இப்படி vidharth வந்து தேர்ந்தெடுக்கிற ஒவ்வொரு கதையும் பார்த்தீங்கன்னா சிறந்த கதை களமாகவும் சிறந்த கதையாகவும் அவருடைய நடிப்புக்கு தீனி போடுற படமாகவும் இருக்கும். ஏன் இப்போ வந்து சமீபத்தில் ரிலீஸ் ஆன இறுகப்பற்று படத்தில் அவருடைய போர்ஷன்ஸும் அவர் பண்ண அந்த நடிப்பும் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் வந்து பிரமிக்க வச்சுது. vidharth மாதிரியான ஒரு சிறந்த நடிகன் தப்பி தவறி கூட கமர்ஷியல் ரூட்டில் போயிடக்கூடாது அப்படிலாம் அவரை வந்து செல்லமாக வந்து எல்லாரும் சொல்கிறாங்க. இப்போது அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல எதிர்பார்ப்பின் உச்சமாக இந்த படம் இருக்கும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு படத்தோட அப்டேட் வந்திருக்கு. ஏன்னா படத்தோட டைட்டிலே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவனம் ஈர்க்குது. அந்த படத்தின் பெயர் மருதம் அப்படிங்கிற படம் தான். ஸோ இந்த படத்தில் வந்து ஒரு ஹீரோ வந்து நடிச்சுக்காருன்னா அது வந்து கண்டிப்பாக வந்து முன்ன பின்ன இருக்கும். ஆனால் இந்த கதையின் அம்சத்தை தெரிந்து கொண்ட ஒரு ஹீரோ நடிச்சங்காட்டி தான் பார்த்தீங்கன்னா அந்த கதாபாத்திரத்தோட ஒன்றி நடிக்கிறாரு. ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லேயே பார்த்தீங்கன்னா தெரியுது, இதே வேற ஹீரோ தான் மேக்கப்லாம் போட்டு பயங்கரமாக வந்து செயற்கையாக இருந்திருப்பாங்க. ஆனால் விதார்த்தர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேஷுவலாக அந்த கதாபாத்திரமே மாறி இருக்காரு அப்படிங்கிறத சொல்ல முடியுது. இந்த படத்தை எழுதி இயக்கியிருப்பவர் வி கஜேந்திரன் அப்படிங்கிற டைரக்டர் தான். இந்த படத்தை தயாரித்திருக்கவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி வெங்கடேசன் அப்படிங்கிறவர் தான். ஸோ இந்த புதிய தயாரிப்பாளர் புதிய இயக்குநர்களுக்கு விதார்த்தர்கள் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விடிவெள்ளியாக இருப்பார். ஸோ அதனால தான் கதை நல்ல கதை நல்ல திரைக்கதை இருந்தால் போதும், விதார்த்தை வச்சா கண்டிப்பாக நம்ம வந்து ஜெயிச்சிடலாம், ஹிட் அடிச்சிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை வந்திருக்கு. ஸோ இந்த மருதம் படமும் போஸ்டர்ஸ்லாம் பார்க்கும்போது நமக்கு தெரியுது இந்த படம் விவசாயி சம்மந்தப்பட்ட ஒரு படமாக இருக்குங்கிறத அவங்க வந்து அழுத்தம் திருத்தமாக டைட்டிலே சொல்லிட்டாங்க, வயலும் வயல் சார்ந்த இடமும் அப்படின்னு. ஸோ மருதம் விதார்த்துக்கு ஒரு மைனா மாதிரி ஒரு கிடாயின் கருணை மனு மாதிரி, ஒரு குரங்கு பொம்மை மாதிரி, ஒரு இறுகப்பற்று மாதிரி மிகப்பெரிய வெற்றி அடையும். அவருடைய நடிப்பும் பேசப்படும்னு நம்ம உறுதியாக நம்பலாம். ஸோ இந்த ஸ்டில்ஸ்லாம் பார்க்கும்போது அதனுடைய நம்பிக்கை ரொம்பவே அதிகமாகுது அப்படிங்கிறதா உண்மை.